கேமராமேன் இது உடைக்கிற மரமாடா இதெல்லாம்.
உடச்சிட்டு வா, நல்லா கம்பை உடச்சிட்டு வா. இது வந்து வலை குத்துறதுக்கு கம்பு இல்லைங்க, வலையில் ஒரு கம்பு தான் இருக்குது.
இதெல்லாம் நல்ல
நல்லா கம்பு உடைக்க போகிறோம். இந்த உள்ளே இருக்க கம்மாய்க்கில் காடை பாருங்கள், காடு பயங்கரமாக இருக்குது.
ஆவேசம் காட்டு.
ஏய் இது முந்திரி தான்டா. அது
எந்தேரி எந்தேரி
முந்திரி எந்திரியா பாருங்க, இது முந்திரியால வேறு என்ன மரம்னு தெரிலங்க.
இது முந்திரி செடி இல்லை,
இது இந்த சீசன் தான் முந்திரி காய்க்கிறது. ஆனால் முந்திரி காய்ச்சிருந்தா நேரம் வந்திருக்குமே காயெல்லாம்.
பட்டை மரம்.
ஏ பச்சை மரம்டா, எப்படா பட்டை மரங்கிற?
அப்படிதான் சொல்கிறாங்க.
அது ஏழாம் எடுத்த கம்மாயா இல்லை என்ன கம்மான்னு தெரில, வலை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் ஏய் வேலை
என்னப்பா கம்பு எடுத்துட்டியா என்ன? வா வா எடுத்துட்டேன்னா வா. வெற்றி, ஒரு கம்பு உடைச்சாச்சு, மறு கம்பு உடைக்க போகிறாரு. இங்கே ஒரு கம்பே உடைக்க முடியலங்க, ரொம்ப பச்சையாக இருந்துக்கிட்டு வர மாட்டேது கம்பு, உடைக்க முடியல. பாருங்க அந்த பிசுரை பிக்கிறதே ரொம்ப கஷ்டப்படுறாப்புல. போட்டு வச்சா முள்ளு. சரி வா வா வா, டக்குன்னு டக்குன்னு ஆள் வரத்துக்கு மீனை பிடிச்சிட்டு போவோம் வா. டக்குன்னு கட்டிட்டு விட்றா.
கரெக்டாக பர்ஃபெக்டாக கட்ட வேணாமா? ம் போ போ.
ஆ குத்து கீழே, அங்கனே குத்து, கரையில் குத்து.
எங்கே எங்கே குத்தவா?
ஓ வலையை விடு, நான் வலையை சரி.
வலையை பிடிச்சிட்டு வரவா? கரையை கரையை ஒதுக்கவா?
ஆ கரையில் கொண்டு போய் முட்டிடு. இந்த ம் எல்லா வலையும் கட்டியாச்சுங்க.
வலையவா?
இதான் லாஸ்ட் வலை. மூணு வலை ஒன்றாந்தான் மூணு வலையும் கட்டியாச்சு. இப்போ ஏன் மீன் மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன், வந்து மோதிட்டு போணுச்சு. பார்ப்போம் விராமீன் எது மாட்டுதான்னு பார்ப்போங்க. மாட்டினா நல்லாயிருக்கும்.
உடனேடா மட்டும்
சரி சும்மா கலக்கி வாடா, ஏதாச்சும் கிடந்துச்சு மாட்டுச்சுன்னா பார்ப்போம். உனக்கு முன்னாடி அங்கே நாண்டா வந்துச்சு. இங்கே நான் அந்த வாரம் அந்த முறை இங்கே அப்படியே வலையை சுற்றி அமுக்குடா பார்ப்போம் என்ன மீன் கிடக்குன்னு.
எங்கனையா?
இங்கே வலையை சுற்றி அமுக்கி பாரு.
அங்கிட்ட அமுக்கவா அங்கிட்ட?
இது என்னடா வலையை சுற்றி அமுக்குடானா எங்கே மீன் எதுவும் இருக்காடா? தண்டு படுத்தா கையில்
என்னடா அது
ஓடிடுச்சா?
கண்டு போடுறது மாட்ட மாட்டேதா?
மாட்ட மாட்டுதா? என்ன மீன்? சிலேப்பி, சின்ன சிலேப்பி.
உனக்கு எப்படி தெரியும் எங்கே மீன் கிடக்குன்னு?
இதெல்லாம் வியாபாரம் உத்தி, உனக்கு தெரியாது. எடு, நீ நீ எடுக்கிற திறமை பார்ப்போம், எடு. நான் எடுத்துருக்கணும்ப்பா ஒரு மீன். Very good. Improvement, increment, increment உனக்கு நீ.
இங்கே மீன் கொடுக்குறியா? உங்களுக்கெல்லாம் ஏதோ மீன் கிடக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கா?
ஏ காணா, நீ வாவே.
ஆ என்ன எடு எடு எடு.
புடி புடி புடி.
என்ன மீன்? இருடா, ஏன்டா பெருசாக கொடுக்குற?
என்னடா அது?
வலையோட சுற்றி அமுக்குடா.
வேண்டாம்.
சிலேபி, இந்த சிலேபிக்கு தான் இவ்வளோ சீனா? நான் பயந்துட்டு ஏதோ பெரிய விராமீன் இருந்து கையில் பட்டுருச்சு போல.
அதுலேயும் மண்ணாடி போட்டியா?
மூணாவது சிலேபிங்க இது. ஏ வீசிடுறேன்டா.
என் வீச வேணாம், அது மேடா இருக்கு, கீழே வந்துடும்.
சரி புடி, இந்த
உயிரோட இருக்கா என்ன?
உசுறு தான் புடி.
செத்து போன மாதிரி பிடிச்சி வச்சிருக்கா?
நீ போப்பா, போய் பையில மீனை போட்டு வாப்பா. கூனி கொத்தி தொலையுது. இருக்கு. அப்படி தூக்குனா மீன் ஓடிடாதா? முளை இருக்கான்னு பாடுறா. இல்லையா? இல்லைல்ல,
இல்லை, நுர விட்டுக்கிட்டே கிடக்குது.
நீ மிதிச்ச காலடி தடமா இருக்கும். வா, இதில் நேரா வா, இதில் மீன் கிடக்க போகுது.
ஆ
உன் தொல்லை தாங்க முடியல, பெரிய மீன் மட்டும் சீனை போட்டு. சரிங்க, இந்த இடத்துல ஒரு விராமீன் காலில் தண்டு பட்டுருச்சு. அதனால் இதில் வலையை இப்படி கட்டி இந்த வலையோட கட்டிட்டு அதே மட்டும் இந்த வலையை இங்கிட்டு கொண்டாந்து கட்டிட்டு பிடிக்க ட்ரை பண்ண போகிறோம். மாட்டுதான் என்னன்னு தெரில. உன்னையோட ராசிக்கு உள்ள விராமீன் கிடந்து மாட்டினா மாட்டினது தான். உள்ளே கிடக்கும்னு நினைக்கிறேன். வலை கட்டுறதுக்குன்னு வெளில ஓடிடுச்சா? உள்ளே தான் கிடக்குதா என்னன்னு தெரியல. இப்படி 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 லைட்டாக லைட்டாக இப்படி மெதுவாக தள்ளி பாரு. இங்கே என்னது இது தெரியலையே.
போயிருச்சா?
வரிசையாக போயிருக்கேன் முறை. இதில் ஒரு நாலு மீன் இருக்குது, பையில் ஒரு அஞ்சு மீன் இருக்குது.
இந்தடா, இதை கொஞ்சம் வச்சுக்கடா.
இருப்பா, நான் போய் விராமீனை கலைக்கிறேன்.
வச்சுக்கிட்டே கலா.
கூனிப்படி பயங்கரமாக குத்துதுங்க கையால். விராமீன் பிடிச்சிட்டேங்க. வலைய இதுக்குள்ளே தான் கிடந்துச்சு, மறைச்சி கட்டி பிடிச்சிட்டேன். இப்போ என்ன சொல்கிறேன்? இல்லை இல்லை சொன்னீங்க, பிடிச்சிட்டேன் வா. ஆ கையில் தான்டா இருக்கு.
ம்
பிடிச்சிட்டியா? பிடிச்சாச்சுங்க, கஷ்டப்பட்டு எப்படியோ. தலையை நல்லா பிடிச்சிக்க, அப்படியே கரையை கொண்டு போ. எடு எடு. கையெல்லாம் இந்த ஆட்டம் ஆடுது. சின்னமாக பெரு சின்ன தானே, அப்படியே கொண்டு போய் இழுத்துட்டு போயிரு.
ஏன் அதை வச்சுக்கலாம். என்னடா
இன்னொன்று போச்சுடா.
ஆ படுத்து கிடந்துருக்குமோ?
ம் பார்த்து கிடந்துருக்கு, இன்னொன்று போயிடுச்சுங்க. சரி போடு, போட்டு எடு. சில்வைக்கில் கை விடு, சில்வைக்கில் கை விட்டு விடு.
ஐயா, அதுதான் வந்து விட்டுருக்கேன்டா, அதுதான் விட்டுருக்கேன்.
எதுக்குல? ஆ திருப்புடா, சுற்றிக்கிட்டு தான் கிடக்கும், மாட்டியிருக்காது, ஓடிடும் பார்த்துக்க.
நீ தான் இருக்கிய பக்கத்தில்.
நான் இருந்தா திருப்பி திருப்பு திருப்பு இதை சுற்று, இப்படி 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 திருகுடா.
இருடா, சேட்டையை உடைக்கிறோம்.
மர்டர் பண்ணுறியாப்பா. ரெண்டு கிடந்துச்சுங்க, ஒன்று ஓடிடுச்சு. நான் இல்லைன்னு நினச்சி வலையை தூக்கிட்டேன், அது ஓடிடுச்சு.
ஐயா ஐயா,
எடுக்க தெரில நம்ம ஆளுக்கு.
இங்கிட்டா இங்கிட்டா
முன்ன பின்ன வலை கட்டியிருந்தாலும் அதெல்லாம் தெரியும். ஆசைக்கு வந்து எடுத்தாச்சு ஒரு மீன். காலிலேருந்து இருந்ததுக்கு ஒரு மீன் தாங்க மாட்டியிருக்கு. பாருங்க, ஒரு மீன் தான் மாட்டியிருக்கு. நம்ம ஆள் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிறாப்புல, மீன் பிடிக்க தெரியாது எனக்கு. வேறு கையெல்லாம் ஆடுது, பல்லுல மாட்டியிருக்கு.
பாவி
ஆடுதா இல்லையா அவன் கையாள் விட்டுறாத, கட்டு வரல தான். அப்பா தூக்கி காமிப்பா. ஆ வெற்றி, அமோக வெற்றி. கொண்டு ஆ கோரும் கோரும். இதுதான் நம்ம மீன் பை பாருங்க. அவர் இருந்தாப்புலன்னா குதிக்கும் போது பிடிச்சிருக்கலாம். நான் பிடிச்சனால வீடியோ எடுக்க முடியல. வாய்க்கில் கையை விட்டுரு, சி கயிறை விட்டுரு. அவளை தூக்கி காமிடா. இப்போ போடா தண்ணிக்கல, போடா, ஓடாதுடா போடா.
போடா போடா. இல்லைடா, இந்த கயிறு கம்பு வந்துடாதுல,
கம்பு வந்துடாது, கயிறு கயிறு.
வலையை பிடிச்சி போடு.
ம் சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம் போ. அதுக்காண்டி தண்ணிக்குள்ள நீட்டாத போ. காலைல இதில் ஒரு விராமீன் காலில் தண்டு பட்டுச்சு. அதனால ஃபஸ்ட்டு இந்த சைடு ஒரு வலையை இப்படியே அடிச்சிட்டேன். அடுத்து உள்ளே வராதா நில்றா, வலை ஓப்பனில் போட்டிருக்கேன்டா. அதுக்கு அடுத்து மறுவாட்டி தண்டு பட்டனால அதில் ஒரு வலையை அடிச்சுட்டு அங்கே ஓப்பனில் போட்டிருந்தேன். அதுக்குள்ளே போயிருந்துச்சு மீன். போனேன், நடந்து போனேன். அங்கே விராமீன் வந்து மாட்டிக்கிடுச்சு. விராமீன் ஒரு மீன் நினச்சி வலையை தூக்கிட்டேன். பார்த்தா இன்னொரு மீன் ஓடிடுச்சு. இப்போ அந்த மீனும் உள்ளே வந்திருக்கும். அதனால் இந்த பாருங்க வலையெல்லாம் இன்னும் தூக்கி போட்டு வச்சுருந்தேன். உள்ளே போயிருக்கும். உள்ளே போனனால வலையை எடுத்து போட்டு இப்போ கலக்க போகிறோம்.
அதான் நான் மறுபடியும் கிடக்குறேன்.
எங்கண்ணா இப்போ அடிச்சு இப்போ வந்து அமுக்கு அப்படியே.
ம்
இப்போ எங்கண்ணா அடிச்சிச்சாங்கண்ணா வந்து அமுக்குடா.
எனக்கு அடிச்சிட்டு
என்ன அடிச்சிச்சா அப்படியே அமுக்கிப்பா, தடவி பாரு. இப்படி இப்படி வலையை போட்டு இப்படியே மூடணும்,
ஓடி போயிருக்கா.
திரும்பி இருக்கும். கலக்குனதில் ஒரு சிலேப்பி மாட்டிருச்சிங்க. இந்த குட்டியோண்டு சிலேபி. இந்த மீன் தாண்டா இந்த வலையில் மாட்டும். குட்டியோண்டு சிலேபி மாட்டிருக்கு. அப்படியே வா, நடந்து வா, என் சைடு நடந்து வா, என் சைடு நடந்து வா. அது மாதிரி என்ன கலக்குனுச்சு, மீன் ஓடிடுச்சா என்னன்னு தெரிலங்க. அந்த விராமி அந்த பாருங்க, வாடா வெண்ண பின்னாடிங்கிற பிடிச்சிட்டேன் ஒத்த கையில். ரெண்டாவது கண்ணு பிடிச்சாச்சு. நீ எதுக்கு வந்தேன்னு தெரில, தெண்டத்துக்கு வரவே மாட்றாங்க மீன் பிடிக்கிறதுக்கு. முள்ளே வந்தால் வெற்றிகரமாக ரெண்டாவது மீனை பிடிச்சிட்டாங்க. கொண்டு போங்க கரைக்கு கொண்டு போங்க. அவ்வளோதான், எடுத்துகிட்டு போ, அவ்வளோதான், வலை முடிஞ்சிச்சு. இந்த மீன் ஒன்று குட்டியாக கலந்துச்சு, ஒன்று பெருசாக தண்டு பட்டுச்சு, ரெண்டையும் பிடிச்சாச்சு. இப்போ எடுக்கிற திறமையை பார்ப்போம். எடு கோயிலாம் ப்ரோ, கொள்ளாதடா, உசுரோட ஏறுறா மீனை. இந்த தான் தெரியுதடா, இந்த வாரா தெரியுது, ஏறுறா.
அதுதான்டா எடுக்கிறேன்டா, நான் இது பிடிச்சிக்கிறேன்டா.
எடுத்து கரையில் தூக்கி போடுறாங்க, எடுத்துட்டு அப்புறம் பிடிச்சிக்கலாம். ஆ சூப்பர். காமி எப்படி திருப்பு தூக்கி காமி விட்டுரு. ம் எடுத்துட்டு வா போ,
வலையா ஆஞ்சிட்டு வரியா?
ஆஞ்சிட்டு வரேன். ம் போதும், அது ஓ அது நேரம் செத்து இருக்கும், நீ பிடிச்ச பிடிக்க போ, கடிக்குது போ.
ஐயோ கடிக்குதுடா, உள்ள வாய்க்கில் விட்டேன்டா.
பல்லுல பிடிச்சா எப்படா கடிக்காம என்னடா பண்ணுவோம்? ஐயோ காமி காமி, நீ எப்படி விட்ட காமிக்கிறேன். இதுக்குள்ள கொண்டா கையை விட்றாங்க, திருப்புடா, வாய்க்குள்ள கொண்டா கையை விட்றான். இந்த இதில் இப்படி இப்படி இங்கே வாரு, ரெண்டு இதில் பிடிச்சா அப்படியே கொண்டு போ, ஓடாது.
அத்துக்கிட்டு போயிடுச்சுன்னா
ஆ அத்துக்கிட்டு போ போங்க,
தண்ணிக்குள்ள போட்டு வருவா, சும்மா கரையில் போட்டு வருவா?
எப்படி பண்ணாலும் சரி. இந்த இருக்குங்க நாங்கள் பைக்கில் வச்சு நாங்கள் பிடிச்ச மீன்லாம் இந்த இருக்குது. யாருங்க செத்துருச்சடா மீன், வெளிச்சத்தோடு.
நான் பிடிச்சி சாவாமல் இருக்குமா?
இதாங்க முரட்டு மீன். இது ஃபஸ்ட்டு பிடிச்ச விரா மீன். அடுத்து இந்த இருக்குது, ரெண்டுமே செத்துருச்சு. சாகலை, நீ கொன்னுட்ட, அமுக்கியே கொன்னுட்ட. எடுத்து வை உள்ள வை.
ஒன்று ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு
எத்தனை மீன்?
பதிமூணு சிலேபி ரெண்டு
ரெண்டு விரா மீன்.